வெறும் 1 லட்ச ரூபா முன்பணம் இருந்தால் போதும், நம்ம கோயம்புத்தூர்ல நீங்கள் இடம் வாங்கிக்கலாம். இதே 2 லட்ச ரூபா முன்பணம் இருந்தால் போதும், இந்த வீட்டை நீங்கள் சொந்தமாக்கிக்கலாம். Hello welcome to Travelling channel. So வீடோட நடந்துருப்பீங்க. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கோயம்புத்தூர்ல அது கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மேட்டுப்பாளையம் டு அவிநாசி ஹைவேஸ்லேருந்து கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா மெயின் ரோடு இருந்து கரெக்டாக 2 நிமிஷம் ட்ராவலில் ஆப்பிள் சிட்டி அப்படிங்கிற ஒரு சூப்பரான ஒரு ப்ராப்பர்ட்டி பற்றி பார்க்கலாம்னு சொல்லி வந்திருக்கேன். இந்த ப்ராப்பர்ட்டியோட ஹைலைட்டான விஷயம் என்ன தெரியுங்களா? அதாவது எனக்கு தெரிஞ்சு நம்ம கோயம்புத்தூரில் இவ்வளோ கம்மியாக, அதாவது ஒரு சென்ட்டோட விலை வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 5 லட்ச ரூபாய் கொடுத்துட்டு இருக்கான்னு சொன்னால் நம்புவீங்களா? கண்டிப்பாக அந்த மாதிரி ஒரு இடத்துல தான் நம்ம இப்போ நின்றுருக்கோம். எனக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா தெரியும், ஃபுல் அண்ட் ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேட்டட் கம்யூனிட்டியான ஒரு பிரம்மாண்டமான ஒரு ப்ராப்பர்ட்டிங்க. இந்த ப்ராப்பர்ட்டி ஒரு சென்ட் 5 லட்ச ரூபாய் கொடுக்குறாங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக எல்லாரும் ஆச்சரியப்படுவீங்க. ஆனால் கொடுத்துட்டு இருக்காங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆப்பிள் சிட்டி கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா எந்த இடத்துல லொக்கேட்டாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக நம்ம மேட்டுப்பாளையத்துலேருந்து கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா அவிநாசி போகிற குமரன் குன்று அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மெயின் ஸ்பாட் இருக்குது, எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ அந்த குமரன் குன்று பஸ் ஸ்டாப்பிலிருந்து கரெக்டாக 2 மினிட்ஸ் ட்ராவலுங்க. ஒரு 200-300 மீட்டர் அப்படி நேராக உள்ளே வந்தீங்க அப்படின்னா மெயின் ரோடு, அதாவது அந்த மெயின் ரோடுக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா இந்த சைட்டோட ஆர்ச்சி நீங்கள் பார்க்கலாம். மெயின் ரோடை ஒட்டியே பார்க்கலாம். உண்மையாகவே அந்த on road property, on road ப்ராப்பர்ட்டின்னு நல்லா சொல்லிட்டு இருப்பாங்களே, அதுக்கான ரீசன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ராப்பர்ட்டி நீங்கள் பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரிஞ்சிருங்க. ஆன் ரோட் மெயின் ப்ராப்பர்ட்டி, அதாவது மெயின் ரோட்லேருந்து அப்படியே ஒரு ஸ்டெப் கால் எடுத்து உள்ளே வச்சிங்க அப்படின்னா அந்த ப்ராப்பர்ட்டிக்குள்ளே ரீச் பண்ணிடலாம். அதுதான் மெயின் ஆன் ரோட் ப்ராப்பர்ட்டியாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆப்பிள் சிட்டி அமைஞ்சிருக்குது. ஸோ மெயினாக அந்த 4 வழிச்சாலை வந்து பார்த்தீங்கன்னா அந்த ப்ராப்பர்ட்டி கிட்ட வந்துருக்குது. அதான் 2 நிமிஷம் ட்ராவலில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மெயின் ரோட்லேருந்து டேரெக்டாக நீங்கள் வந்துடலாம். இது எந்த இடத்துல லொக்கேட்டாக இருக்குது, எந்த ரோட்டில் மெயினாக லொக்கேட்டாக இருக்குது, எல்லாமே நம்ம ஆப்பிள் சிட்டியை பற்றி பார்த்துருப்பீங்க. ஆப்பிள் சிட்டிக்குள்ளே என்ன இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாமா? அதாவது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு ஆன் ரோட் ப்ராப்பர்ட்டிங்க. அதாவது மெயின் ரோட்டுக்கு மேலேயே நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி தான் ஒரு ஸ்டெப் எடுத்து உள்ளே வச்சிங்கன்னாவே நம்ம ப்ராப்பர்ட்டிக்குள்ளே வந்துடலாம். அதாவது மெயின் ஒரு ஆன் ரோட் ப்ராப்பர்ட்டி தான் இந்த ஆப்பிள் சிட்டி அப்படிங்கிறது. ஸோ ஆன் ரோட் ப்ராப்பர்ட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக நம்ம மெயின் ரோட்டுக்கு பக்கத்தில் உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு எலவேஷன் வச்சிருக்காங்க. அந்த எலவேஷனை பார்க்கும்போது ஒரு நல்ல ஒரு ப்ரீமியம்னஸாக இருக்குது. அதாவது இன்றைக்கி இருக்க ப்ராப்பர்ட்டி நிறைய பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்ச்சோட முடிச்சிருப்பாங்க. இங்கேயும் ஆர்ச் இருக்குது. பட் ஆனாலுமே அந்த எலவேஷனை பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளை welcome பண்ணுற மாதிரி, ரொம்ப வாமாக welcome பண்ணுற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அந்த பிரம்மாண்டமான ஒரு எலவேஷன் கொடுத்துருக்காங்க. அந்த எலவேஷன்லேருந்து ஆர்ச் எங்கே இருக்குன்னு பார்த்தா அது இருக்குங்க அந்த பக்கம் ஒரு அரை கிலோமீட்டர் தள்ளி. அதாவது எலவேஷனுக்கும் அந்த மெயின் ரோட்லேருந்து நேராக உள்ள நம்ம welcome பண்ணுற மாதிரி ஒரு பிரம்மாண்டமான ஆர்ச் கொடுத்துருக்காங்க. அந்த ஆர்ச்சே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ப்ரீமியமாக இருக்குது. அதாவது இந்த ப்ராப்பர்ட்டிக்குள்ளே உள்ள welcome பண்ண வரவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதை நல்லா வரவேற்கிற மாதிரியான ஒரு பிரம்மாண்டமான ஒரு விஷயம் தான் அதில் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த ஆர்ச்சுக்கிட்டே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து செக்யூரிட்டி கேபின் கொடுத்துருக்காங்க. அந்த ஆர்ச்சே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹைட்டாக பிரம்மாண்டமாக இருக்குது. அந்த ஆர்ச்சை தாண்டி உள்ளுக்குள்ளே நுழைஞ்சோம் அப்படின்னா அப்படியே ஒரு பயங்கரமான ஒரு ப்ரீமியமான ஒரு கேட்டட் கம்யூனிட்டிங்க. சுற்றி நீங்கள் வீடியோவில் நீங்கள் பார்த்துட்டு இருப்பீங்க. அதாவது ஒரு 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 பக்கா பர்ஃபெக்ட் பிளானோட வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆப்பிள் சிட்டி வந்து பார்த்தீங்கன்னா கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். சுற்றி அப்படியே ஒரு ப்ரீமியம்னஸ், அதாவது எத்தனை விஷயம் இருக்குது தெரியுங்களா? அதாவது ஒரு 10 அடிக்கு ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன மரம் மாதிரி வச்சிருக்காங்க ஃபியூச்சரை பேஸ் பண்ணி. அது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ளாக்ஸ்லாம் போட்டு வச்சு மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா ரிச்னஸாக இருக்குது. அதாவது இந்த ரோடுக்கு மெயின் ரோடுக்கு வித்தியாசமே தெரியாது. அந்த அளவுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிரம்மாண்டமான தார் ரோடு வசதி கொடுத்துருக்காங்க. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா 30 அடி சாலையும் இருக்குது, 24 அடி சாலையும் இருக்குது. டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் ஆஃப் ரோட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா மெயினாக இங்கே கொடுத்துருக்காங்க அப்படின்னே சொல்லணும். அது ஒவ்வொன்று இப்போ நான் நின்றுருக்கு இந்த ரோட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அது மெயின் ரோடா இது மெயின் ரோடா அப்படின்னு கன்ஃபியூஸ் ஆகிற அளவுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா பிரம்மாண்டமான ஒரு மெயின் ரோடு வசதி கொடுத்துருக்காங்க. அந்த மெயின் ரோடுக்கு பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நீட்டாக இப்போ ஒரு ஸ்ட்ரீட் திரும்புது அப்படின்னாலுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த செகண்ட் ஸ்ட்ரீட்டு சைட் நம்பர் என்ன, அதே மாதிரி 10th street side number என்ன, இந்த ஸ்ட்ரீட்டுக்குள்ளே எத்தனை சைட் இருக்குது அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா தெள்ள தெளிவாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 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 பக்கா பிளானிங்கோடய வந்து பார்த்தீங்கன்னா பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம சொல்லணும். ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பக்காவான ஒரு கேட்டட் கம்யூனிட்டின்னு சொல்லிட்டு சுற்றி காம்பவுண்ட் வால், சுற்றி இந்த ப்ராப்பர்ட்டி ஆப்பிள் சிட்டி முழுக்க முழுக்க சுற்றி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபுல் காம்பவுண்ட் வால் கொடுத்துருக்காங்க. அந்த காம்பவுண்ட் வாலுமே நல்லா நீட்டாக பெயிண்ட் பண்ணி அதை பார்த்தாவே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிடிக்கின்ற மாதிரி தான் இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா 10 அடிக்கு ஒரு மரம் கொடுத்துருக்காங்கன்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி எலக்ட்ரிசிட்டி லைன், அந்த சோலார் ஸ்ட்ரீட் லைன் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இல்லவே இல்லை. டேரெக்டாக இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மின் கம்பமே வந்துருச்சுங்க. அதுக்கு வந்து சாட்சி பார்த்தீங்கன்னா அதோ எவ்வளோ பெரிய எலக்ட்ரிசிட்டி லைன் கொடுத்துருக்காங்க பாரு. அதாவது இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பேசிக் லெவலில் ஸ்டார்ட் பண்ணும் போதே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எலக்ட்ரிசிட்டி லைனாக இருக்கட்டும், தண்ணீர் வசதி 40,000 லிட்டர் டேங்க் கெப்பாசிட்டி கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு வீட்டுக்கும் தனித்தனியாக இண்டிவிஜுவல் பைப் லைன் வசதி கொடுத்துருக்காங்க. அதாவது 40,000 லிட்டர் டேங்கோட டேரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பைப் லைன் வசதி ஒவ்வொரு வீட்டுக்கும் இருக்குது, ட்ரைனேஜ் வசதி இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரீட் லைட்டு, அதாவது எலக்ட்ரிசிட்டி ஒரு பக்கம் இருந்தாலுமே ஸ்ட்ரீட் லைட் வசதி வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக இந்த இடத்துக்கு வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. இங்கே இருக்கிற பேசிக்கான அம்யூனிட்டிஸ்லாம் சொல்லியிருப்பாங்க. இந்த மாதிரி ஒரு அம்யூனிட்டிஸ் எனக்கு தெரிஞ்சு கோயம்புத்தூர்ல எந்த ஒரு ப்ராப்பர்ட்டியும் இருக்காதுங்க. நம்ம ஆப்பிள் சிட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிரம்மாண்டமான பார்க் ஏரியா. இந்த பார்க் ஏரியா வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லாக கிட்ஸுக்கு தனியாக ஒரு இடம் பிரிச்சிருக்காங்க. நம்மள ஒரு பசங்க ஜிம் ஒர்க் அவுட் பண்ணுறது தனியாக பிரிச்சிருக்காங்க. ஏன் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேஸ்கெட் பால் கோர்ட் கூட இருக்குது. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ப்ராப்பர்ட்டி சுற்றி அமைஞ்சிருக்குது. அது மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ராப்பர்ட்டியில் ஹைலைட்டான விஷயமா கூட வந்து பார்த்தீங்கன்னா இந்த பார்க் ஏரியாவை சொல்லலாம். ஏன்னா இதுக்குன்னே வந்து பார்த்தீங்கன்னா தனியாக ஒரு ஒரு காம்பவுண்ட் இதுக்குன்னு தனியாக போட்டிருக்காங்க. பார்க்குன்னு தனியாக ஒரு காம்பவுண்ட் வால் போட்டு எங்கேயாச்சும் நீங்கள் பார்த்துருக்கீங்களா? இங்கே போட்டிருக்காங்க. ஸோ இதுக்குள்ளே நுழைஞ்சிட்டோம் அப்படின்னா நான் ஃபஸ்ட்டாக சொன்ன மாதிரி தான் எல்லாத்துக்கும் தனித்தனியாக செக்ஷன் பிரிச்சு வச்சிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சொல்லணும்னா நம்மளோட கிட்ஸ் ப்ளே ஏரியா. ஸோ குழந்தைங்க விளையாடுறதுக்குனே வந்து பார்த்தீங்கன்னா நிறையா சின்ன சின்ன கேம்ஸாக இருக்கட்டும், நம்மளோட அந்த சீசாவாக இருக்கட்டும், இல்லை ஊஞ்சலாக இருக்கட்டும், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ நீங்கள் இங்கே ப்ராப்பர்ட்டி வாங்கினா உங்கள் குழந்தைங்க வந்து பார்த்தீங்கன்னா என்ஜாய் பண்ணுற விதமாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்காங்க. சின்ன சின்ன நிறைய கேம் செக்ஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு இங்கே நிறையா இருக்குதுங்க. இந்த குழந்தைங்களோட கேம் செக்ஷனையும் தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பசங்களுக்கான ஜிம், ஓப்பன் ஜிம் இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ நிறைய இடத்துல இது பண்ணுவாங்களான்னு தெரியாது. அதாவது தனியாக ஒரு ஏரியா அமைச்சு உள்ள இன்டோர் ஜிம் கொடுத்து ஸோ அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தனியாக ஒரு ஃபீஸ் கலெக்ட் பண்ணுற ஸ்ட்ரக்சரையும் தாண்டி ஓப்பன் ஜிம் யார் வேணால் இங்கே வந்து ஆக்சஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதுவும் அந்த அந்த காலத்தில் நம்ம யூஸ் பண்ணுற அந்த பாடி பில்டிங்க்கெல்லாம் ஏற்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் ஜிம் நிறையா எக்யூப்மெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல லைவாகவே இருக்குதுங்க. ஸோ இந்த ஓப்பன் ஜிம்மில் நீங்கள் வந்து டெஃபினட்டாக காலையில் ஏர்லி மார்னிங் வந்து ஒர்க் அவுட் பண்ணலாம். ஆனால் அதையும் தாண்டி இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வாக்கிங்க்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாத்வே போட்டிருக்காங்க. நீங்கள் டெய்லி காலையில் வந்து பார்த்தீங்கன்னா வாக்கிங் போகணும் அப்படின்னா அதுக்குன்னு ஒரு ஏரியா தான் வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக ஃபுல் அண்ட் ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பச்சை பசேன்னு ஒரு புல்வெளிக்கு நடுவில் இந்த கூழாங்கல் சொல்லுவாங்க தெரியுங்களா, அந்த கூழாங்கல் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக வந்து நம்ம வெறும் பாதத்தோட நடக்கிறதுக்கு அந்த அக்கு பஞ்சர் எஃபெக்ட்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா. ஸோ அந்த மாதிரி எஃபெக்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இது கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவுமே நல்ல விஷயம். இதை வந்து இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்காங்க, நீங்கள் ஃபியூச்சரில் ஏதாச்சும் நீங்கள் வந்து வந்து ஒரு சைட் போடுற மாதிரி இருந்தாலும் சரி இந்த ஒரு கான்செப்ட் கொண்டு வாங்க. ஏன்னா இது ரொம்பவும் அவசியமான தேவை. வெறுங்காலில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் காலையில் அப்படியே இந்த ஒரு 4 ரவுண்டு சுற்றி வந்தீங்க அப்படின்னாவே அவ்வளோ பீஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுவும் நம்ம காலில் இந்த கூழாங்கல் போடும்போது அதில் அந்த அக்கு ப்ரெஷர் பாயிண்ட்ஸ் அதெல்லாம் இருக்குதுங்க. ஸோ அந்த அக்கு பஞ்சர் பாயிண்ட்ஸுக்கெல்லாம் ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லான ஒரு பெனிஃபிட்டான விஷயம் தான். மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாக்கிங் பேத்வே. இதை தாண்டி அடுத்து ஒரு முக்கியமான விஷயம் என்ன தெரியுங்களா? இங்க ஒரு பேஸ்கெட் பாலுக்கான ஒரு கிரவுண்டே கட்டி வச்சிருக்காங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா கீழே பாத்வே போட்டு உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டேடியம் மாதிரி ஒரு மினி ஸ்டேடியமே செட்டப் பண்ணியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். பிரம்மாண்டமாக இருக்குது, ரொம்பவுமே பிரம்மாண்டமாக இருக்குது. நான் இந்த இடத்துல வந்து நின்று காட்டுறேன் பாருங்க. இதை வந்து சுற்றி ஆடியன்ஸ்லாம் உட்காந்து வாட்ச் பண்ணுற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிட் அவுட் ஏரியா கொடுத்துருக்காங்க. அது சிட் அவுட் ஏரியா அந்த பார்க் ஃபுல்லாமே கொடுத்துருக்காங்க. மெயினாக எவ்வளோ ஹைட்டு பாருங்க. ஒரு ப்ரொஃபஷனலான பிளேயர்ஸ்லாம் இருந்தாங்கன்னா இங்கே ப்ளே பண்ணவே வந்துடுவாங்க. அந்தளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட ஏரியா இதுக்குன்னு தனியாக பிரிச்சிருக்கு. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா டெஃபினட்டாக நீங்கள் ஒரு 4 BHK வீடே கட்டலாங்க. அந்த அளவுக்கு ஒரு பெரிய ஏரியா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்காக இந்த பேஸ்கெட் பால் கிரவுண்டுக்காக பிரித்து வச்சிருக்காங்க. ஸோ இந்த பார்க் ஏரியா டெஃபினட்டாக இதுக்காகவே வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நீங்கள் புக் பண்ணலாம். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ இடம், ஏன்னா இதே சைட்டு போட்டு தான் உங்களுக்கு காசு தாங்க. ஆனால் அதை நாங்கள் பார்க்காம இந்த மாதிரி ஒரு ப்ராப்பர்ட்டி இதுக்குன்னு இவ்வளோ இடம் விட்டு ஒதுக்கியிருக்காங்க இல்லையா? ஸோ அது ஒரு ஸ்பெஷலான விஷயம். ஸோ இந்த மாதிரி பார்க் ஃபெசிலிட்டியோட மெயினாக வந்து நல்ல நேச்சர் ஆம்பியன்ஸ் சுற்றி பார்த்தீங்கன்னா மரங்களுக்கு நடுவில் அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஊட்டி மலையில் அப்படியே கண் கூட தெரியும். ஸோ அந்த அளவு நேச்சரான ஒரு ஆம்பியன்ஸோட தான் இருக்குது. அடுத்து ப்ரைஸை பற்றி பார்த்தலாம் வாங்க. ஸோ மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த ப்ராப்பர்ட்டியோட ப்ரைஸ் நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி தான். அதாவது கோயம்புத்தூர் சிட்டி லிமிட்டில் கரெக்டாக மேட்டுப்பாளையம் டு அவிநாசி மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக 2 மினிட்ஸ் ட்ராவலில் 4 வழி சாலைக்கு மத்தியில் நடுவில் அமைஞ்சிருக்கிற இந்த ப்ராப்பர்ட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட்டோட விலை வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 5.25 லட்ச ரூபாய் கொடுத்துட்டு இருக்காங்கன்னு சொல்லியிருந்தேன். ஸோ உண்மையாக ஒரு சென்ட்டோட ப்ரைஸ் இதுதாங்க. நீங்கள் பிளாட் சேல்ஸாகவும் வாங்கிக்கலாம், இல்லை சென்ட் சேல்ஸாகவும் நீங்கள் வாங்கிக்கலாம். அது மட்டும் கிடையாது, வீடு இவங்க வீடாகவும் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ வீடை வந்து நீங்கள் எடுக்கணும் அப்படிங்கிற கான்செப்ட்டில் நீங்கள் வந்தீங்க அப்படின்னா 1 BHK வீட்டு வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 21 லட்ச ரூபாய்க்கும், 2 BHK வீட்டை வந்து பார்த்தீங்கன்னா 28 லட்ச ரூபாய்க்கு கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. எப்படின்னு கேட்டிங்கன்னா அதோ இப்படி தான் பின்னாடி பார்த்தீங்கன்னா தெரியும். ப்ராப்பரான செங்கல்லாம் யூஸ் பண்ணி பக்காவான குவாலிட்டியான சிமெண்ட்லேருந்து மெட்டீரியல்லேருந்து யூஸ் பண்ணி பக்காவாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வீடு வந்து லைவாக கன்ஸ்ட்ரக்ட் ஆகிட்டு கொடுத்துருப்பாங்க. நீங்கள் லைவாக பார்க்கலாம். இந்த ஒரு வீடு மட்டும் இல்லை, இந்த ப்ராப்பர்ட்டி சுற்றி வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 15-20 வீடுகள் வந்து பார்த்தீங்கன்னா கட்டி முடியிற ஸ்டேஜில் இருக்குது. ஒரு 5-6 வீடு வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி மக்கள் இங்கே இருக்கிறாங்க, குடியிருப்பும் இருக்காங்க. ஸோ அதனால் ஒரு குடியிருப்பு மத்தியில் தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லணும். ஸோ அதுதான் சொன்ன மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா 1 BHK வந்து 21 லட்ச ரூபாய்க்கும், 2 BHK வந்து பார்த்தீங்கன்னா 28 லட்ச ரூபாய்க்கும், நீங்கள் வேணா 3 BHK வேணாலும் கட்டி தராங்க, 4 BHK வேணாலும் கட்டி தராங்க. பக்காவாக கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுக்க ரெடியாக இருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மெயினாக நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி தான், அதாவது வெறும் 1 லட்ச ரூபா முன்பணம் இருந்தால் போதும் இந்த ஆப்பிள் சிட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்துட்டு இடத்த புக் பண்ணிக்கலாம். 2 லட்ச ரூபா முன்பணம் இருந்தால் போதும் இந்த வீட்டை வந்து பார்த்தீங்கன்னா புக் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ஒரு ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா பேங்க் லோன் ஃபெசிலிட்டிஸ். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா என்ன வேலை செஞ்சாலும் சரிங்க, நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கவர்மெண்ட் எம்ப்ளாயாக இருக்கலாம், ப்ரைவேட் செக்டரில் வேலை செய்யலாம், இல்லை நான் வந்து சொந்தமாக சுய தொழில் பண்ணிட்டு இருக்கலாம், இல்லை நான் ஒரு கம்பெனிக்கு வந்து பார்த்தீங்கன்னா மாதம் ஒரு 15,000 ரூபா சம்பளத்துக்கு போயிட்டு இருக்கு அப்படின்னாலும் கூட வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கம்ப்ளீட்டான அந்த பேங்க் வசதி வந்து பார்த்தீங்கன்னா லோன் வசதி இஎம்ஐ மூலயமா வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக உங்களுக்கு கைட் பண்ணி உங்களுக்கு வந்து ஏற்ற மாதிரி பக்காவான ஒரு ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்தீங்கன்னா இவங்க செட் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க அப்படின்னு சொல்லணும். ஸோ டெஃபரெண்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா நான் மறுபடியும் சொல்கிறேன், அதாவது மேட்டுப்பாளையம் டு அவிநாசி மெயின் ரோட்டில் குமரங்குன்று அப்படிங்கிற லொக்கேஷனில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ராப்பர்ட்டி ஆப்பிள் சிட்டி அமைஞ்சிருக்குதுங்க. ஸோ இந்த ப்ராப்பர்ட்டிக்கு பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்கூல்ஸ், காலேஜஸ் எல்லாமே இருக்குது. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மேட்டுப்பாளையத்தில் ரொம்ப ஃபேமஸான ஸ்கூல் எல்லாம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதாவது நம்மளோட SSVM ஸ்கூலாக இருக்கட்டும், வித்யா விகாஸ் ஸ்கூலாக இருக்கட்டும், SAV ஸ்கூலாக இருக்கட்டும், குமரன் ஆர்ட்ஸ் காலேஜ், இல்லை நம்ம மேட்டுப்பாளையத்தோட கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் காலேஜ், இந்த மாதிரி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ராப்பர்ட்டியிலிருந்து உங்களுக்கு வந்து ஒரு 10 மினிட்ஸ் 20 மினிட்ஸ் ட்ராவல்லே தான் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரிய schools, college, hospital, entertainment purpose, ஏன் ஹில் ஸ்டேஷனுக்கு ஊட்டி, இந்த மாதிரி எல்லாமே இங்கே இருக்குங்க. ஸோ நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆப்பிள் சிட்டியில் வந்து ஒரு இடத்த வாங்கி புக் பண்ணி ஒரு சொந்த வீடு கட்டணும் அப்படின்னா, உங்கள் கனவு இல்லத்தை கட்டணும் அப்படின்னா கீழே உங்கள் நம்பர் கொடுத்துருக்கேன், மறக்காம கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான வீடியோவில் சந்திக்கிறேன். அண்டில் டாடா.